ஒரு தடவை குபேரன் பார்த்தீங்கன்னா கைலாச மலைக்கு போறாரு. அப்படி போன குபேரன் சிவபெருமான்ட்ட போய் சொல்றாரு, சிவன் அவர்களே என்னோட அரண்மனையில விருந்து வைக்கிறேன், நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்றாரு. இதை கேட்ட சிவன் இவனோட செல்வத்தை என்னிடம் காட்டி எனக்கிட்ட இருந்து அருள் வாங்க நினைக்கிறான்னு சொல்லிட்டு சிவன் பாத்தீங்கன்னா குபேரன் சொல்றாரு, குபேரன் அவர்களே கண்டிப்பா என்னால வர முடியாது, வேணா என்னோட மகனான கணேசனை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் குபேரனும் பாத்தீங்கன்னா சிவனையும் பார்வதி தேவியையும் வணங்கிட்டு கணேசனை அவரோட அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போன குபேரன் அவரோட அரண்மனையை கணேசனுக்கு சுத்தி காட்டுறாரு. அதுக்கப்புறமா கணேசனுக்கு சாப்பிடுறதுக்காக வகை வகையான பலகாரங்களையும் மோதகங்களையும் கொடுக்குறாரு. கணேசனை பாத்தீங்கன்னா குபேரனோட செல்வ அகந்தையை அழிக்கணும்னு சொல்லிட்டு கணேசன் அந்த சாப்பாடை வேகமா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த குபேரனால அதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் குபேரன் மறுபடியும் கணேசனுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்றாரு. கணேசனும் பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே நொடியில சாப்பிட முடிச்சிடுறாரு. இதை பார்த்த குபேரன் நகரத்துல இருக்க மக்களோட சாப்பாடு எல்லாத்தையுமே கொண்டு வர சொல்றாரு. அந்த சாப்பாடையும் பாத்தீங்கன்னா கணேசன் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. இதை பார்த்த குபேரன் என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிடுறாரு. அப்படி ஓடின குபேரன் கைலாசத்துக்கு போயிட்டு சிவபெருமான்ட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அப்ப சிவன் சொல்றாரு, குபேரன் உன்னோட செல்வத்தை காட்டி எனக்கிட்ட இருந்து நீ அருள் வாங்க நினைச்ச, பணத்தை வச்சு எல்லாத்தையுமே சாதிச்சிட முடியாது, கணேசன் இருந்து நான் உன்னை காப்பாத்தணும்னா கணேசனுக்கு நீ அன்பா சாப்பாடு வழங்குன்னு சொல்றாரு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கணேசன் குபேரனோட அரண்மனையவே அட்டகாசம் பண்ணிக்கிருக்காரு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குபேரன் வந்துடுறாரு. வந்த குபேரன் சிறிய ஒரு பாத்திரத்துல சாப்பாடு எடுத்துட்டு வந்து கணேசன் சொல்றாரு, கணேசா என்னோட அகந்தையை அழிச்சு அன்போட அந்த சாப்பாடை வழங்குறேன்னு சொல்றாரு. கணேசனும் பாத்தீங்கன்னா அந்த கொஞ்சம் சாப்பாடு என்னோட பசியை போக்குமான்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுறாரு. அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறமா கணேசனோட பசியும் தீந்துருது. அதுக்கப்புறமா குபேரன் கணேசன்ட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.